ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஒரு 50 கொஸ்டின்ஸ் வந்து ப்ரீவியஸ் இயர்லேருந்து பார்ப்போம். அது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ் ரிலேட்டடாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரியான விடையை தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. ஒரு கண்ணாடி டம்ளரில் மண்ணெண்ணெய், நீர், பாதரசம் எடுத்துக்கொள்ளப்பட்டால் அவற்றின் நிலைகளை வந்து டம்ளர்லேருந்து மேலேருந்து கீழே வந்து வருஷப்படுத்துங்க அப்படிங்கிறாங்க. நம்ம வந்து அந்த தண்ணி மேலே வந்து மண்ணெண்ணெய் ஊற்றுனோம்னா அது வந்து மேலே மிதந்துட்டு இருக்க மாதிரி இருக்கும்ல, அதோட நிலைகளை வந்து சொல்கிறாங்க. அதில் வந்து மண்ணெண்ணெய், நீர், பாதரசம் மூணுமே அந்த டம்ளரில் வச்சுருக்காங்க. அது வந்து எந்த ஆர்டர் வைஸ் வந்து சொல்லுங்கள், மேலேருந்து கீழே அப்படிங்கையில் எப்படின்னு சொல்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு மண்ணெண்ணெய், நீர், பாதரசம் அப்படிங்கிறாங்க. அதான் கரெக்டான ஆர்டர். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, 22 கேரட் தங்கத்தின் சதவிகிதம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. இதே 22 கேரட் தங்கம்னா அதில் தங்கத்தோட பர்சன்டேஜுங்கிறது 91.6 தானே சொல்லுவோம். 91.67% எக்ஸாக்டாக. இதே வந்து 24 கேரட் அப்படின்னா வந்து 99.9%. ஏன்னா நம்ம 22 கேரட் கேட்டிருக்காங்க அப்படிலே 24உம் வந்து கேட்கலாம். 22 கேரட் தங்கத்தின் பர்சன்டேஜ் வந்து 91.67%. இதே 24 கேரட் அப்படின்னா வந்து அதில் தங்கத்தோட பர்சன்டேஜ் எவ்வளவு அப்படின்னா வந்து 99.9%. அடுத்து பாருங்கள், எலும்பு மற்றும் வந்து பற்களில் காணப்படும் கால்சியத்தின் சேர்மம் வந்து எது அப்படின்னு கேட்குறாங்க. கால்சியம் பாஸ்பேட். எலும்பு மற்றும் பற்களில் காணப்படும் கால்சியத்தின் சேர்மம் வந்து கால்சியம் பாஸ்பேட் அப்படிங்கிறாங்க. பின் வருவனவற்றுள் எது வந்து பூச்சிக்கொல்லி இல்லை அப்படிங்கிறாங்க. பூச்சிக்கொல்லிலாம் பார்த்துங்க, DDT, BHC, துத்தநாக பாஸ்பைடு இதெல்லாம் வந்து பூச்சிக்கொல்லி அப்படிங்கிறாங்க. பூச்சிக்கொல்லி இல்லாதது வந்து துத்தநாக சல்ஃபைடு. இதுக்கு முன்னாடி வந்து என்ன நம்ம வந்து பூஞ்சைக்கொல்லி கூட பார்த்துருந்தோம்ல, காப்பர் சல்பேட் உப்பு, அதையும் வந்து ஜஸ்ட் ரீகால் பண்ணிக்கோங்க. பூஞ்சைக்கொல்லிக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, காப்பர் சல்பேட் உப்பு இருக்குல்ல, அது வந்து பூஞ்சைக்கொல்லி அப்படிம்பாங்க. இதில் வந்து தவறான ஜோடியை வந்து கண்டுபிடிங்க அப்படிங்கிறாங்க. இதில் வந்து என்ன ஃபோர்த் ஆப்ஷன் தான் வந்து தவறு அப்படிங்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு 3 வந்து பார்த்துக்குங்க. அல்புமின் அப்படின்னா வந்து நீர் சமநிலை அப்படிங்கிறாங்க. குளோபுலின் வந்து நோய் எதிர்ப்பாற்றல். ஃபைப்ரினோஜன் வந்து ரத்தம் உறைதல். ஆல்ரெடி வந்து ஃபைப்ரினோஜன் வந்து எதுக்கானதுன்னு கூட ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இதில் பொறுத்துக்க வச்சுருக்காங்க, பார்த்துக்குங்க. ஃபைப்ரினோஜன் வந்து ரத்தம் வந்து உறைதல் அப்படிங்கிறாங்க. அல்புமின்னா வந்து நீர் சமநிலைக்கு, குளோபுலின் வந்து நோய் எதிர்ப்பாற்றலுக்கு, ஃபைப்ரினோஜன் வந்து ரத்தம் உறைதல். கீழ்கண்டவற்றுள் புல்வெளி மண்டலத்தின் உணவுச் சங்கிலி எது அப்படின்னு கேட்குறாங்க. இது கொஞ்சம் ஈஸி தான். புல், வெட்டுக்கிளி, தவளை, பாம்பு, கழுகு. இது கொஞ்சம் ஈஸியானது தான். குளிர்சாதன பெட்டியிலேருந்து வெளியேறும் வாயு வந்து எது அப்படின்னா வந்து என்ன குளோரோ ஃப்ளூரோ கார்பன் தான் வந்து சொல்லுவாங்க. அதுதான் வந்து CFC அப்படிங்கிறாங்க. இதில் வந்து என்ன இதுதான் வந்து ஓசோன் மண்டலத்தையே வந்து சிதைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வளிமண்டலத்தில் வந்து இதோட ஆயுட்காலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து அது ஓசோனையே வந்து சிதைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நமக்கு என்ன கேள்வி, குளிர்சாதன பெட்டியிலேருந்து வெளியேறும் வாயு எது அப்படின்னா CFC, chlorofluoro carbon. ஆளுநரை வந்து நியமிப்பவர் யார் அப்படிங்கிறாங்க. ஆளுநரை நியமிப்பவர் யார் அப்படின்னா வந்து குடியரசுத் தலைவர் தான் வந்து நியமிப்பார். அடுத்து வந்து அவரை பற்றின ஆர்டிக்கிள் வந்து என்னன்னா, ஆர்டிக்கிள் வந்து 152லேருந்து 162 வரையுமே வந்து ஆளுநரை பற்றி தான் வந்து சொல்லுவாங்க. அதே நேரத்தில் வந்து என்ன, ரெண்டு மாநிலங்களுக்கு ஒரு ஆளுநர் கூட இருப்பாங்க, அதையும் இப்போ தெரிஞ்சுக்கோங்க. பண மசோதாவை வந்து மாநிலங்களவை வந்து எவ்வளவு காலம் வந்து தாமதப்படுத்தலாம் அப்படிங்கிறாங்க. எவ்வளவுன்னா 14 நாட்கள் அப்படிங்கிறாங்க. பண மசோதானா அதுக்குள்ள ஆர்டிக்கிள் வந்து என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. ஆர்டிக்கிள் வந்து 110 தான் வந்து சொல்லுவாங்க. அதே நேரத்தில் இந்த பண மசோதாவை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மக்களவையில் மட்டும்தான் அறிமுகம் பண்ண முடியும். அந்த அறிமுகம் பண்ண போகிறதுக்கு முன்னாடியே வந்து ஜனாதிபதிகிட்ட வந்து பரிந்துரை வந்து கண்டிப்பாக வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதையும் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் ராஜ்யசபா வந்து இருக்குல்ல, அதில் வந்து இந்த இதில் வந்து எந்த சேஞ்சஸுமே பண்ண முடியாது. பண மசோதாவில் ஜஸ்ட் வந்து இது இது பண்ணலாம், திருத்தங்கள் பண்ணலாம்னு ஒரு பரிந்துரை மட்டும்தான் வந்து ராஜ்யசபா வந்து கொடுக்க முடியும். அதுவும் என்ன சொல்ல வராங்க, பண மசோதாவை மாநிலங்களவை எவ்வளவு காலம் தாமதப்படுத்த முடியும்னா 14 நாட்கள் தான், அதுக்கப்புறம் திருப்பி அனுப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பண மசோதா வந்து மக்களவையில் மட்டும்தான் நிறைவேற்ற இயலும். அதை நல்லா கன்ஃபார்ம் பண்ணணும். அதே நேரத்தில் வந்து குடியரசுத் தலைவரோட பரிந்துரை வந்து ரொம்ப கட்டாயம் இருக்குது. எந்த அரசியல் விதி ஜம்மு காஷ்மீருக்கு வந்து தனி அரசியலமைப்பை வந்து வழங்குகிறது அப்படிங்கிறாங்க. 370 தான் வந்து தனி அரசியலமைப்பை வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து வழங்குது. ஆனால் வந்து அதை 2019 வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதை தனி அந்தஸ்து கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு யூனியன் பிரதேசமாக மாற்றிட்டாங்க. ஒன்று ஜம்மு அண்ட் காஷ்மீர், அடுத்து வந்து லடாக் அப்படின்னு வந்து ரெண்டு யூனியன் டெரிட்டரிஸாக வந்து மாற்றிருப்பாங்க. அதில் கூட சொல்லுவோம், யூனியன் பிரதேசங்கள்லேயே வந்து மிகப்பெரியது வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் தான் சொல்லுவோம். அதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த டேட் நோட் பண்ணிக்கோங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து அந்த தனி அரசியலமைப்பை வந்து கேன்சல் பண்ணாங்க பார்த்தீங்களா, அது என்னென்னா ஆகஸ்ட் 5ஆம் தேதி தான் வந்து கேன்சல் பண்ணியிருப்பாங்க. நமக்கு கேள்வி என்னன்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு தனி அரசியலமைப்பை வந்து வழங்குகிறது வந்து ஆர்டிகல் 370, அதை கேன்சல் பண்ணது 2019 ஆகஸ்ட் 5ஆம் தேதி. அடிஷ்னலாக அதை நோட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வந்து இதை வந்து பார்த்துங்க. இந்தியாவின் பிரதம அமைச்சரின் பதவிக்காலம் அவர்களோட அடிப்படையில் வந்து எப்பயுமே வந்து பிரதம அமைச்சர், குடியரசுத் தலைவர், நம்ம தமிழ்நாட்டுக்கான சிஎம் அவங்களோட இது நீதி கட்சி சம்மந்தமாக வருவாங்க பார்த்தீங்களா, சுப்புராயலு, அவங்களோட பிரிவுலேருந்து உள்ளவங்க எல்லாருமே ஆர்டர் வைஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு கேள்வி என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து ஜவஹர்லால் நேரு வருவாங்க, அடுத்து லால் பகதூர் சாஸ்திரி வருவாங்க, இந்திரா காந்தி வருவாங்க, அதுக்கப்புறம் தான் மொரார்ஜி தேசாய் வருவாங்க. அந்த ஆர்டர் வரி கொடுக்குறத பார்த்தா அவங்க வந்து ஏ ஆப்ஷன் தான் வந்து கரெக்டு. இதெல்லாம் நீங்கள் வந்து பேசிக்ஸ், இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். குடியரசுத் தலைவர் ஆர்டர் வைஸ் தெரிஞ்சிருக்கணும், பிரதமர் ஆர்டர் வைஸ் தெரிஞ்சிருக்கணும், நீதி கட்சியில் வந்து சிஎம்ஆர் இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஆர்டர் தெரிஞ்சிருக்கணும். 1920 to 1937 வரையும் உள்ளவங்களை நான் சொல்ல வரேன். இந்த சுப்பராயலு, பனகல் ராஜா, சுப்பராயன், அடுத்து யார் வருவாங்க, முனுசாமி வருவாங்க, பெப்பிலி ராஜா, அந்த ஆர்டர்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிப்பாக கேட்குறாங்க. சிட்டிசன் என்னும் சொல் எந்த மொழியிலேருந்து பெறப்பட்டது அப்படின்னா வந்து லத்தீன் மொழியிலேருந்து பெறப்பட்டது அப்படிங்கிறாங்க. இந்த மொழிகள்லாம் பார்த்துக்குங்க. மாவட்ட அளவில் வந்து பலதரப்பட்ட பணிபுரியும் பணியாளராக இருப்பவர் யார் அப்படிங்கிறாங்க. மாவட்ட ஆட்சியாளர் தான். இதை கொஞ்சம் ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம், பார்த்துங்க. மாவட்ட அளவில் பலதரப்பட்ட பணிபுரியும் பணியாளராக இருப்பவர் யார் அப்படின்னா வந்து மாவட்ட ஆட்சியாளர்.
இதில் வந்து இது வந்து அவசர ஆளுநரோட அவசர சட்டத்தை தான் வந்து இப்போ கொஞ்சம் லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. விதி 213இன் படி மாநில சட்டத்துறை கூட்டத்தொடரில் சட்ட கூட்டத்தொடர் இல்லாத போது ஆளுநர் வந்து இடைக்கால சட்டங்களை நம்ம வந்து என்ன பார்த்தோமா, அவசர சட்டங்கள் பிறப்பிக்கிறதுக்கு என்ன ஆர்டிகல்னு பார்த்துருப்போம். ஆர்டிகல் 213 அதை தான் அப்படி சொல்கிறாங்க. அதுவும் என்ன சொல்ல வராங்க, 6 மாதங்களுக்குள் அந்த இடைக்கால சட்டம் வந்து சட்டமன்றத்தின் ஒப்புதலை பெற வேண்டும். கரெக்டு. ஸோ கூற்று கரெக்டு, கூற்றுக்கான காரணமும் வந்து கரெக்டு தான். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, சாதாரணமாக ஒரு மாநகராட்சி எத்தனை மக்கள் தொகை பெற்றுனா 10 லட்சம் பெற்றிருக்கணும் மாநகராட்சி அப்படின்னா. இப்போ நமக்கு என்னன்னா ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவுக்கே வந்து ஒரு மாநகராட்சி அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபார்ம் ஆனதே நம்ம சென்னை தான். எந்த இயர்னு நோட் பண்ணிக்கோங்க, 1688. முதல் மாநகராட்சி வந்து 1688 சென்னை தான் வந்து சொல்லுவாங்க. புக்கு கணக்குப்படி வந்து மாநகராட்சி வந்து மொத்தம் வந்து 21 மாநகராட்சி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஃபுல்லாக சம்ஸாக இருக்குது. அடுத்து இங்கே இருக்கு வாங்க. நெல் வரிசை 1ஐயும் 2ஐயும் பொறுத்த சொல்லியிருக்காங்க. நெல் உற்பத்தி வந்து என்ன அப்படின்னா வந்து உத்தரப்பிரதேசம் அண்ட் வந்து மேற்கு வங்காளம் வந்து சொல்கிறாங்க. யூபியும் வெஸ்ட் பெங்காலும் தான் வந்து நெல் உற்பத்திக்கு அப்படின்னு. இதே கோதுமை உற்பத்தி வந்து எதுக்கு அப்படின்னா வந்து பஞ்சாப் ஹரியானா தான் கோதுமை. கரெக்டாக நீங்கள் வந்து கோதுமையை கண்டுபிடிச்சிடலாம். சணல் உற்பத்தினாவே நமக்கு வந்து வெஸ்ட் பெங்கால் தான் வரும். எப்படி வந்து நெல் அப்படின்னா வந்து யூபி அண்ட் வெஸ்ட் பெங்காலோ அது மாதிரி சணல்னா ஃபஸ்ட்டு வந்து பங்களாதேஷ் வந்து சொல்லுவாங்க. இன்டர்நேஷ்னல் லெவல். அப்படி நேஷ்னல் லெவல்லனா வெஸ்ட் பெங்கால் தான் வருவாங்க. மேற்கு வங்கம் ப்ளஸ் வந்து அசாம் சொல்கிறாங்க. இதே காப்பி உற்பத்தினா வந்து கர்நாடகா வரும். கூர்க்கு மற்றும் வந்து நீலகிரி வந்து சொல்கிறாங்க. கூர்க்கு மற்றும் வந்து நீலகிரி வந்து காப்பி உற்பத்திக்கு. நெல் உற்பத்தி அப்படின்னா வந்து யூபி வெஸ்ட் பெங்கால் வருது. கோதுமை வந்து பஞ்சாப் ஹரியானா, சணல் வந்து வெஸ்ட் பெங்கால் அசாம் வருது. காப்பி வந்து கூர்க்கு மற்றும் வந்து நீலகிரி வந்து சொல்கிறாங்க. கூட்டாண்மை பதிவு அப்படின்னா வந்து என்ன அப்படின்னா வந்து விருப்பத்தின் பேரில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும் பார்த்துங்க. கப்பல் கட்டும் தளம்லாம் வந்து கேட்டிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பார்க்கையில் ஈஸியாக தெரியுற மாதிரி இருக்கும், குழப்பம், அதனால பார்த்துங்க. இந்துஸ்தான் கப்பல் கட்டும் தளம் வந்து அமைந்துள்ள இடம் எதுன்னா விசாகப்பட்டினம். முதல் நிலை தொழில் வந்து எது அப்படின்னா வந்து என்ன பட்டை தொழிலாளர்னா வந்து சிவப்பு கழுத்துப்பட்டை தொழிலாளர் அப்படிங்கிறாங்க. இதே இரண்டாம் நிலை தொழில் அப்படின்னா வந்து நீல கழுத்துப்பட்டை தொழிலாளர். மூன்றாம்னா வந்து வெளிர் சிவப்பு, நான்காம் வந்து வெள்ளை கழுத்துப்பட்டை அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் முதல் நிலை தொழில்னா சிவப்பு கழுத்துப்பட்டை சொல்றாங்க. இரண்டாம் நிலை தொழில்னா நீல கழுத்துப்பட்டை, மூன்றாம் நிலை தொழில்னா வெளிர் சிவப்பு கழுத்துப்பட்டை, நான்காம் நிலை தொழில்னா வெள்ளை கழுத்துப்பட்டை தொழிலாளர்.
மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. பிருகத்ரதன் தான் வந்து கடைசி அரசர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி மௌரிய வம்சமே வந்து புஷ்யமித்ர சுங்கர் வந்து இருக்கார் பார்த்தீங்களா, ஏ ஆப்ஷன். அவரை தோற்கடிச்சு தான் வந்து சந்திரகுப்த மௌரியர் வந்து நிறுவியிருப்பார் மௌரிய வம்சத்தையே. ஸோ அதில் கடைசியானது யாருன்னு கேட்குறாங்கன்னா பிருகத்ரதன் அப்படின்னு. இதே வந்து என்ன முதல் அரசர், முதல் ஆட்சியாளர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் சந்திரகுப்த மௌரியரை தான் வந்து சொல்லணும். மௌரிய வம்சத்தின் கடைசி அரசர் நமக்கான கேள்வியில் ஆன்சர் வந்து பிருகத்ரதன். இது சரியான விடையை வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன அப்படின்னா மொஹஞ்சதாரோ வந்து எங்கே இருக்குது அப்படின்னா வந்து சிந்து அப்படிங்கிறாங்க. காளிபங்கன் வந்து ராஜஸ்தான், லோத்தல் வந்து குஜராத், ஹரப்பா வந்து பஞ்சாப் அப்படிங்கிறாங்க. மொஹஞ்சதாரோனா சிந்து, காளிபங்கன் ராஜஸ்தான். இது வந்து ஒரு ஹரப்பா சிந்து சமவெளி கொஸ்டின், ரிலேட்டட் கொஸ்டின். லோத்தல் வந்து குஜராத், ஹரப்பா வந்து பஞ்சாப். நீதிச்சங்கிலி மணி என்ற புதிய நீதி வழங்கும் முறையினை வந்து எந்த அரசர் கொண்டு வந்தார் அப்படிங்கிறாங்க. ஜஹாங்கீர் தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஜஹாங்கீருக்கு வந்து இன்னொரு பேர் கூட வந்து இருக்கு, சலீம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவரை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா உலகை வந்து வெல்பவர் அப்படிம்பாங்க. இதுக்கு முன்னாடி கூட ஒரு கேள்வியில் படித்தோம், உலகின் ஒளி அப்படின்னா வந்து நூர்ஜஹான் அப்படின்னு சொன்னோம். உலகை வந்து கைப்பற்றுபவர் அப்படின்னா வந்து ஆலம்கீர், அவுரங்கசீப்பை வந்து சொல்லுவாங்க. உலகின் அரசன் அப்படின்னா வந்து ஷாஜஹானை தான் சொல்லுவாங்க. அவருக்கு வந்து குர்ரம் அப்படிங்கிற பேர் இருக்கும். இதே வந்து ஜஹாங்கீருக்கு வந்து சலீம் அப்படின்னா வந்து உலகை வெல்பவர். இவங்களுக்குள்ள பேரெல்லாம் பார்த்துங்க. அவுரங்கசீப் வந்து உலகை கைப்பற்றுவர் அப்படிம்பாங்க. நூர்ஜஹான் வந்து உலகின் ஒளி அப்படிம்பாங்க. ஷாஜஹான் வந்து உலகின் அரசன் அப்படிம்பாங்க. நமக்கு ஜஹாங்கீரை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா உலகை வெல்பவர் அப்படிம்பாங்க. அந்த வேர்டு வந்து எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது ஒவ்வொருத்தவங்களுக்குன்னு பார்த்துங்க. இதே நேரத்தில் இவரோட பீரியட் வந்து எப்படி அப்படின்னா 1556 டு 1605 வந்து யாருக்கு வரும்? ஷாஜஹானுக்கு வரும். அவரோட முடிவில் தான் வந்து இவரோட ஆரம்பம் வந்துருக்கும். ஏன்னா ஷாஜஹான் கிடையாது, அக்பரோட பையன்தான் வந்து ஜஹாங்கீர் வரும். அக்பர் வந்து என்ன அவருக்கு வந்துன்னா 1556 டு 1605 தான் வந்து அக்பர் வருவார். அக்பருக்கு அப்புறம் தான் இவர் வருவார். யார்? ஜஹாங்கீர் வருவார். அவருக்கு வந்து 1605 டு 1627. அந்த ஆர்டரை வந்து நல்லா பார்த்துங்க. ஃபஸ்ட்டு பாபர் வருவார், அதுக்கடுத்து ஹுமாயூன் வருவாங்க. ஹுமாயூனுக்கும் ஷெர்ஷாவுக்கும் தான் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஷெர்ஷா இறந்துருவார். மறுபடியும் வந்து ஹுமாயூன் வந்து கைப்பற்றிட்டு வருவாங்க. அதுக்கு அடுத்து வந்து அக்பர் வருவார். அக்பருக்கு அப்புறம் ஜஹாங்கீர் வருவார். ஜஹாங்கீருக்கு அப்புறம் தான் வந்து ஷாஜஹான் வருவார். ஷாஜஹானுக்கு அப்புறம் வந்து அவுரங்கசீப் வருவாங்க. ஸோ இந்த ஆர்டரை வந்து நல்லா நோட் பண்ணிக்கோங்க. முகலாய வம்சம் அப்படின்னா வந்து ஷெர்ஷாவை மட்டும் தூக்கிட்டு பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜஹான், அவுரங்கசீப், அந்த ஆர்டர் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து அந்த இயரை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா பொறுத்துக்களை கேட்கலாம். நமக்கான கேள்வி என்ன? நீதிச்சங்கிலி மணி என்ற ஒரு புதிய நீதி வழங்கும் முறையினை எந்த அரசர் கொண்டு வந்தாருன்னா ஜஹாங்கீர் தான் கொண்டு வந்திருப்பார்.
குரானின் படி மாம்லுக் என்பதன் அர்த்தம்னா என்ன? மாம்லுக்னா வந்து அடிமை வம்சம் அப்படிங்க. இது வந்து ஒரு டெல்லி சுல்தான் ரிலேட்டடான கொஸ்டின். டெல்லி சுல்தான்கள்னாவே வந்து ஒரு 5 வம்சங்கள் வந்து ஆண்டிருப்பாங்க. அடிமை வம்சம், கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது, லோடி வம்சம் வந்து ஆண்டிருப்பாங்க. ஸோ அதில் வந்து முதல் வம்சம் தான் வந்து அடிமை வம்சம். அந்த அடிமை வம்சத்தை தான் மாம்லுக் வம்சம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து எதை ஹெட்டாக வச்சுருப்பாங்கன்னா லாகூர் வந்து ஹெட்டாக வச்சுருப்பாங்க. அந்த அடிமை அப்படிங்கிறது வந்து ஒரு அரேபிய சொல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதையும் எக்ஸ்ட்ரா நோட் பண்ணிக்கோங்க. மாம்லுக் அப்படின்னா வந்து அடிமை, அந்த அடிமை வந்து அரேபிய சொல்லுன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா இதுலேயே 2 கேள்வி கேட்டிருக்காங்க. சிட்டிசன் என்ற சொல் வந்து லத்தீன் மொழி சொல். இதை மாம்லுக்னா அதோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அது வந்து என்ன சொல் அப்படின்னா வந்து அரேபிய சொல். அதையும் எக்ஸ்ட்ரா நோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எல்லா டாபிக்ஸையும் கவர் பண்ணிட்டாங்க. சிந்து சமவெளி நாகரிகம் கவர் பண்ணிட்டாங்க. முகலாய வம்சம், மராத்திய வம்சம்னு வரல நினைக்கிறேன். விஜயநகர பேரரசு, இந்த டாபிக்ஸ் எல்லாமே ஈஸியான கேள்வியாக தான் இருக்குது. எதுவுமே மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டே இருங்க. அப்போ தான் வந்து உங்களால் ரிவிஷன் கொடுக்க கொடுக்க தான் அந்த டாப்பிக்கில் வந்து நீங்கள் வந்து உங்களால் வந்து எந்த நேரத்தில் எது கேட்டாலும் வந்து சொல்கிற மாதிரி இருக்கணும். ஏன்னா எக்ஸாம் டைம் வரையும் நீங்கள் போனீங்கன்னா ரிவிஷன் பண்ணுறது கூட டைம் இருக்காது. உங்களுக்கு வந்து சப்ஜெக்ட் நாலேஜ் கிடைக்கணும் அப்படின்னா அந்த வீக் ஃபுல்லாக படிச்சுட்டு அந்த வீக்கெண்டில் வந்து அந்த வீக்கில் என்ன படிச்சிங்க, அந்த வீக் ஃபுல்லாக என்ன படிச்சிங்களோ அதை ஒரு ரிவிஷன் மாதிரி நீங்களே உங்களை ஓனாக பண்ணுங்கள். அப்படி பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து ஒரு ஃபாஸ்ட் வரும், ஒரு கான்ஃபிடென்ட்டும் வரும். இப்போ வாங்க, விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னா வந்து கிபி 1330. விஜயநகர பேரரசு வந்து எப்போ தோற்றுவித்தாங்க அப்படின்னா வந்து கிபி 1336 வந்து தோற்றுவித்தாங்க. யார் அப்படின்னா ஹரிஹரர் புக்கர் வந்து தோற்றுவித்திருப்பாங்க. அவங்க எதை வந்து தலைநகரமாக வச்சுருப்பாங்கன்னா ஹம்பியை தான் தலைநகரமாக வச்சுருப்பாங்க. அதுலேயும் அதே மாதிரி தான் சங்கமா, சாளுவ, துளுவ, ஆரவீடுங்கிற வம்சம் தான் வந்து அந்த விஜயநகர பேரரசை வந்து ஆண்டிருப்பாங்க. அதில் முதல் வம்சம் தான் சங்க வம்சம். அதில் தான் ஹரிஹரன் புக்கர் வந்து இருப்பாங்க. எந்த இயர் அப்படின்னா வந்து 1336. இதெல்லாம் வந்து 2014 கொஸ்டின் நான் அப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால் ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஆனால் இதே மாதிரி கொஸ்டின் வந்து இப்போ 2024லேருந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களோட கேள்விகளை வந்து கூற்று 4 கேள்வி சேர்ந்து தான் ஒரு கொஸ்டின் மாதிரி வைக்கிறாங்க கூற்றுகளில். இதில் எது தவறானது எடு, எதில் எது சரியானது தேர்ந்தெடு அப்படிங்கிற உங்களுக்கு 4 கொஸ்டின் தெரிஞ்சால் தான் ஒரு கொஸ்டின்னு நீங்கள் வந்து டிக் அடிக்க முடியும். ஏன்னா முன்னாடிலாம் கூற்று கொஸ்டின் வந்து ஒரு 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 4 கொஸ்டின் 5 கொஸ்டின் தான் இருக்கும். இப்போ வர எல்லா கொஸ்டினுமே கூற்று கொஸ்டினாக இருக்குது. அதனால் வந்து லைன் பை லைனாக படிச்சுக்கிட்டே இருங்க. ரிவிஷனுக்கு இந்த மாதிரி வீடியோஸை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்திய மகாசாசனம் அப்படின்னு வந்து எந்த இயர் சொல்கிறாங்கன்னா 1858. பத்திரிகை தாள் அந்த தான் சொல்கிறாங்க. நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம் வந்து 1878. ஹில்பர்ட் மசோதா வந்து 1883. இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து 1885. இந்திய தேசிய காங்கிரஸ்னாவே வந்து அது யார் நிறுவினாங்கன்னா ஆலன் ஆக்டேவியன் ஹியூமன் தான் நிறுவியிருப்பாங்க.
1885 முதல் காங்கிரஸ் மாநாடு எங்கே நடந்திருக்கும்? மும்பையில் நடந்திருக்கும். இதோட ஃபர்ஸ்ட் தலைவர் யாருன்னா உமேஷ் சந்திர பானர்ஜி. இது ஃபர்ஸ்ட் எந்த டேல நடந்துச்சுன்னா 1885 டிசம்பர் 28. இந்த கொஸ்டின்லாம் இந்திய தேசிய காங்கிரஸ் பற்றி கேட்டிருக்காங்க, அதுதான் நான் சொன்னேன், பார்த்துங்க. இந்தியாவின் மகாசாசனம்னா 1858, நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டம்னா 1878, இல்பர்ட் மசோதா 1883, இந்திய தேசிய காங்கிரஸ் 1885 டிசம்பர் 28. இதில் ரெண்டு மட்டும் வந்து தவறுன்னு இருக்காங்க, மற்றதெல்லாம் ஜஸ்ட் ஒரு தடவை ரீட் பண்ணிக்கோங்க. இந்திய தேசிய இயக்கத்தில் ஆங்கில மொழி வந்து பெரும் பங்காற்றியது அப்படிங்கிறாங்க. பிரிட்டிஷாரின் பொருளாதார சுரண்டல் இந்திய தேசியம் வளர முக்கிய காரணம் அப்படிங்கிறாங்க. லிட்டனின் டெல்லி தர்பாரும் நாட்டு மொழி செய்தித்தாள் சட்டமும் தேசியம் வளர வழிகோலியது. ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. தேசிய தொழில்நுட்ப நாள் வந்து தொழில்நுட்ப நாளாக இந்தியா வந்து கொண்டாடும் நாள் என்ன அப்படின்னு வந்து மே 11 தான் வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி டேஸ் எல்லாம் நல்லா பார்த்துங்க. 2 டேஸ் வந்து கேட்குறாங்க. அது ஜிகேயாக இருக்கலாம், இல்லைனா தமிழாக இருக்கலாம். கண்டிப்பாக வந்து டேஸ்லேருந்து 2 டேஸ் வந்து கேட்குறாங்க. நமக்கு என்ன கேள்வி அப்படின்னா தேசிய தொழில்நுட்ப நாள் வந்து என்னென்னா மே 11. இது வந்து ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். இது கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் தான். பட் வந்து அவார்டெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து என்ன இதே மாதிரி அவார்டு இந்திரா காந்தி அவார்டு இப்போயும் கேட்கலாம். நான் இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தேன், சாகித்ய அகாடமி அவார்டு வந்து யார் கொடுத்துருந்தாங்கன்னா தேவி பாரதிங்கிறதுக்கு நீர்வழி படுவும் அந்த நாவலுக்காக தான் தேவி பாரதி அவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறேன். இதே இந்திரா காந்தி அவார்டு வந்து இப்போ யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அலி அபு அவாத் அப்படிங்கிற ஒரு பர்சனுக்கும் டேனியல் ஃபாரன் ஃபோயும் அப்படிங்கிற இன்னொருத்தவங்களுக்கும் 2 பேருக்கு வந்து கொடுத்துருக்காங்க இந்திரா காந்தி அவார்டு. திருப்பி இதே கேள்வி நமக்கு வைக்கலாம், அதுக்காக தான் வந்து சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அலி அபு அவாத் அப்படிங்கிற ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து என்ன டேனியல் பாரன் ஃபோயும், அந்த 2 பேருக்கு வந்து இந்திரா காந்தி அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதுவும் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். இதுவும் கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின். அன்பிரேக்கபிள் எனும் சுயசரிதை வந்து யாருடையதுன்னா மேரி கோமோடது. இல்லை, இதுவும் கரண்ட் அஃபேர்ஸ் தான். அவார்டு மாதிரி இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இங்கே பாருங்கள், தமிழக அரசு வந்து ஔவையார் விருது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார் அப்படிங்கிறாங்க. இப்போ இது வந்து எப்பயுமே பெண்கள் தினத்தன்னைக்கு தான் வந்து இது வந்து கொடுப்பாங்க. இப்போ வந்து 2023 வந்து யாருக்கு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஆர் கமலம் சின்னசாமி அவங்களுக்கு வந்து ஔவையார் விருது வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பெண்கள் முன்னேற்றத்துக்கு வந்து சேவை செய்கிறவங்களுக்காக வந்து இந்த அவார்டு வந்து கொடுப்பாங்க. அதான் பெண்கள் தினத்தன்னைக்கு தான் கொடுப்பாங்க. நமக்கு வந்து என்ன 2023 யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா கமலம் சின்னசாமி அப்படிங்கிற ஒரு 90 வயதுக்காரங்களுக்கு, 90 வயது பெண்மணிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. டேஸ் பார்த்துங்க. உலக எய்ட்ஸ் தினம் வந்து டிசம்பர் 1. உலக ஊனமுற்றோர் தினம் வந்து டிசம்பர் 3. முப்படைகள் கொடி நாள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா டிசம்பர் 10. தேசிய எரிசக்தி சேமிப்பு தினம் வந்து என்ன டிசம்பர் 14. திருப்பியும் கேட்கலாம். உலக எய்ட்ஸ் தினம்னா டிசம்பர் 1. இதே வந்து எய்ட்ஸ் ஹெச்ஐவி வந்து என்ன ஜீனோம் வந்து சொல்லியிருந்தோம், ஆர்என்ஏ அதையும் எக்ஸ்ட்ரா பண்ண எலைசா அண்ட் வெஸ்டர்ன் பிளாட் சோதனை கூட வந்து சொல்லியிருந்தோம். உலக ஊனமுற்றோர் தினம் வந்து டிசம்பர் 3.
முப்படைகள் கொடிநாள் வந்து டிசம்பர் 10. தேசிய எரிசக்தி சேமிப்பு தினம் வந்து டிசம்பர் 14. இந்த ஃபார்மேஷன் டேட்லாம் வந்து பார்த்துங்க, இதுவும் வந்து கேட்பாங்க. ஐநா சபைனா 1945 வரும். யுனெஸ்கோ வந்து 46 வரும். உலக சுகாதார அமைப்பு வந்து 1948 வரும். உலக வர்த்தக அமைப்பு வந்து 1995 வரும். திருப்பி கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மிதிலேஷன் என்றால் என்ன அப்படிங்கிறாங்க. 1 and 3 தான் வந்து கரெக்டு அப்படிங்கிறாங்க. ரீட் பண்ணி டிஎன்ஏவில் ரசாயன மாற்றத்தை உண்டு பண்ணும் ஒரு இயற்கையான நடைமுறை தான் வந்து மிதிலேஷன் அப்படிங்கிறாங்க. இது வந்து உயிர்நூலை சார்ந்த கால கணிப்பு பொறி அப்படிங்கிறாங்க. இதுவும் ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு லாஸ்ட்டு 50, ஃபஸ்ட்டு 50 நேற்று டிஸ்கஸ் பண்ணோம். இன்றைக்கி லாஸ்ட்டு 50ல் வந்து எது வந்து சம்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் இல்லாத கொஸ்டின்ஸ் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக தான் இருந்திருக்கும். ஒரு கொஸ்டினை வச்சு 2-3 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம வந்து ஆன்சர் வந்து சொல்லுவோம். பிடிச்சிருந்தா வந்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.